ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதுதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்திட்டே இருப்பேன். அதுதான்.
எத்தனை பேர் இங்க ஒர்க் பண்றாங்க? 300 பேர் பண்றாங்க. அண்ணா, அண்ணா எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தேன், வாழ்த்துக்கள். மாநில அளவு பசங்க இருக்கீங்க, வாழ்த்துக்கள். இந்த ரோட்டில் தான் நீங்களும் எடுத்து நல்லா வர்றீங்க.
நிறைய மீட்டிங் இப்போ பண்ணிட்டு ஈரோட்டில் பண்ணேன்.
சரி, ரைட்.
ஆரப்பாளையம் கிளாஸில் ஒன்று கொடுத்தாங்க. பொறுப்பான பேர் 2 மீட்டிங் கொடுத்தாங்க.
ரைட்.
பண்ணி பண்ணி நல்லா நல்லா பண்ணி.
நீங்க ஈரோடு ஆரப்பாளையம் பண்ணுங்க. ஆனா விருதுநகர்
இல்லை, இப்போ பார்த்த நேற்று இந்த நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூர்னு வந்துட்டேன்.
ரைட்.
விடலை காலையில் தொடங்கி வச்சோம். எல்லாரோடையும் போய் இங்கே வந்து தொடங்கி வச்சோம். கேளுங்க, நல்ல ஒரு ஸ்பீச் கொடுத்தோம், கேளுங்க. நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
என்னதான் அடுத்தடுத்து பண்ணாலும் நம்ம மட்டும் முக்கியம்,
நமக்கு நம்ம வந்து இருக்கிறது விவசாயிகளுக்கு மாவட்டம் தான்.
நம்ம
அதுதான் நமக்கு கோட்டை. அதுல எப்பயும் நம்மளுடைய
ரொம்ப முக்கியமான ஒரு பணி. ஏன்னா இப்ப இருக்க காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சூழ்நிலை எப்பயோ போயிட்டு இருக்கு. நம்ம பல பேர் பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் இளைஞர்கள் தவறான வழியில நிறைய போயிட்டு இருக்காங்க. கண் முன்னாடி பார்க்குற எவ்வளவு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நேற்று கூட பாத்தீங்கன்னா போதைப் பொருள் நிறைய பிடிபட்டு இருக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2000 கோடிக்குமான போதைப் பொருள் பிடிபட்டிருக்காங்க. நேற்று நம்ம மதுரையில 30 கோடி 30 கிலோ போதைப் பொருள் வந்து பிடிபட்டிருக்காங்க. இதெல்லாம் மக்கள், அந்த இளைஞர்களை, இப்ப இருக்கிற இளைஞர்கள், இளைஞர்கள் முதற்கொண்டு அவங்கெல்லாம் தவறான வழியில கொண்டு போய் ஒருத்தர் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும், ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காகவும் ஒட்டுமொத்தமா இந்திய இளைஞர்களுடைய அவங்களுடைய மனசை கெடுத்து அவங்க தவறான பாதை கொண்டு போறாங்க. அது ஃபுல்லா அதை மாத்தணும்னா இந்த மாதிரி ஒரு விளையாட்டு பிரிவுலையோ இந்த மாதிரி ஜிம்மு இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது தான் தவறான எண்ணத்துக்கு அவங்க மனசு போகாது. அதான் நம்மளுடைய மத்திய அரசு ரொம்ப தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு நீங்க ஒரு 10th to 12th முடிக்கும் போது தான் அந்த அலைவாயிர மனசு தவறான எண்ணத்துக்கு போயிருன்னு சொல்லி தான் உங்களை சில பேர் வந்து இந்த அக்னிவீர்னு சொல்லி புதுசாக 17 வயசு முடிஞ்ச உடனே உங்களுக்கு ராணுவத்தில் சேர்றதுக்கான ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க, அக்னிவீர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நீங்க இந்த ஜிம்ல இருக்கிறவங்க நீங்க எல்லாரும் உங்களுடைய சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி ஜிம்முக்கு கூட்டுவாங்க, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு நல்ல லெவலுக்கு கொண்டு வாங்க. இப்படிலாம் வந்தா தான் நம்மளுடைய எதிர்கால சந்ததி நல்லா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த முந்தையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப்ல நிறைய அங்கங்க திறந்துருப்பாங்க, பார் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கஞ்சா, அந்த எல்லா இடத்துலையும் கஞ்சா கிடைக்க ஆரம்பிச்சது. இப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா தாண்டி இனி கிடைக்கிற இந்த ட்ரக்ஸ் எல்லாமே சிந்தட்டிக் ட்ரக்ஸ், எல்லாமே சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இதெல்லாம் அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா நரம்பு மண்டலம் ஃபுல்லா பாதிச்சு அடுத்த சந்ததியே இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு கலாச்சாரம் மாறிட்டு இருக்கு. இந்த தமிழகத்துல நிறைய வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் மாறணும்னா இந்த இளைஞர்களால் தான் முடியும். இளைஞர்கள் நீங்க எல்லாம் ஒரு சங்கல்பம் சபதம் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல என்னுடைய நீங்க எல்லாம் அருப்புக்கோட்டை இருக்கீங்க, இல்ல விருதுநகர் மாவட்டம் சேர்ந்தவங்களா இருப்பீங்க. நீங்க எல்லாருமே என்னுடைய மாவட்டத்துல என்னோட சட்டமன்றத்துல எங்கேயுமே போதை இல்லா கலாச்சாரத்தை நான் கொண்டு வரேன்னு எனக்கு நீங்க ஒரு சபதம் எடுத்து நீங்க வேலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா.
மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை சமுதாயத்தை கொண்டு வர முடியும். அது இப்ப இருக்க இளைஞர்களால் தான் முடியும். அதெல்லாம் உங்களால் நீங்க பண்ணுவீங்கன்ற முழுமையா நம்புறேன். அதே மாதிரி இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய நகர விளையாட்டுத்துறையுடைய நகர தலைவர் நாகராஜன் மீண்டும் முறை வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்தபடியாக எங்கள் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பேற்றிருக்கும் மாவட்ட பார்வையாளர் உயர் திரு வெற்றிவேல் அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்காக தம்பி நாகராஜ் ஃபோன் பண்ணும்போதே சொன்னான், போட்டியெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப நேரமா இளைஞர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா. இருந்தாலும் கூட முன்னாடி பார்க்கும்போது பல பேர் நம்மளோட தேசிய கொடிய அந்த சின்னத்தை உடம்புல வச்சுக்கிட்டு ஒரு அருமையான சிந்தனைக்குரிய ஒரு இயக்கம். தலைவர் தம்பி பானுராஜன் சொல்லும்போது கூட பல விஷயத்தை சொன்னார். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்படின்ற விஷயத்த சொன்னார். அதனால் அதையும் மீறி என் உடல் ஆரோக்கியம் முக்கியம், அதில் நான் சிறப்பாக செயல்படுவேன், நல்ல வழியில நான் தொடர்ந்து செயல்படுவேன்ற ஒரு லட்சிய இலக்கோட இந்த போட்டியில கலந்து கொண்ட அத்தனை இளைஞர்களுக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கம். நம்ம கண் முன்னாடி பல தவறுகள் நடக்குது, நடக்குதா இல்லையா? வெட்ட வெளிச்சமா நடக்குது. அதையெல்லாம் மீறி அந்த இதுலலாம் வழி தவறி போகாம ஒரு இலக்கோட நம்ம பயணிக்கணும். ஏன் சொன்னா இதுல ஒரு பெருமையா சொல்லணும், கேலோ இந்தியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இந்தியா முழுக்க கொண்டு வந்து உலக அரங்கில இன்றைக்கு இந்தியாவை கேலோ இந்தியாவில் பயிற்சி பெறக்கூடிய அத்தனை பேருமே சிறப்பாக செயல்பட்டு ஆசிய போட்டியா இருந்தாலும் சரி, ஒலிம்பிக் போட்டியா இருந்தாலும் சரி, பளுதூக்கும் போட்டியா இருந்தாலும் சரி, ரெஸ்லிங் இருந்தாலும் சரி, அத்தனையிலுமே இந்திய இளைஞர்களை பரிசு பெற வைத்திருக்கக்கூடிய நமது பிரதமர் யாரு? நரேந்திர மோடி. அப்ப அந்த வழியில நீங்க செயல்படுறது உண்மையிலேயே இந்த அருப்புக்கோட்டையிலிருந்து இந்த களத்துல விளையாடின யாராவது ஒரு நபர் அருணாள் மாதிரி வரணும். கஷ்டம்லாம் வேலை கிடையாது, முயற்சி பண்ணா வர முடியும். எப்படி முயற்சி பண்ணா நம்மளால வர முடியும். சமீபத்துல ஒரு படம் பார்த்தேன், அர்னால்டும் அவங்க பையனும் ரெண்டு பேரும் சைக்கிள்ல வர்றாங்க. ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே இல்லை, ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே இல்லை. அந்த அளவுக்கு உடற்பயிற்சி அவங்கள வலுவுள்ளதாக வலிமை உள்ளதாக மாற்றிருக்கு. அப்ப அந்த வகையில நம்ம இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோட நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய இவங்க 3 பேரை பத்தி எனக்கு தெரியும். தம்பி நாகராஜை பத்தி தெரியும், அவங்க அண்ணன் தாமரையை பத்தி தெரியும், அவங்க அக்கா பௌர்ணாவை பத்தி தெரியும், அவங்க கணவர் சுந்தரத்தை பத்தி தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 ஆண்டுகளாக தொடர்ந்து உடல் வலிமைப்படுத்துதல் விஷயத்துல, விளையாட்டு போட்டியில, நமது பாரம்பரிய கலைகள்ல சிலம்பு, சுழல், சுழல் வாளு, அப்படி பல்வேறு விஷயங்கள்ல நமது பாரம்பரியம் கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து சமுதாயத்துக்கு மறக்காம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மறக்காம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம பரிசுகள் முக்கியம் இருக்கு, நம்ம கட்டணம் கட்டி வேலை பார்க்க, கட்டணம் கட்டி பயிற்சி பண்றது இருக்கு. ஆனா இதெல்லாம் நம்ம பாரம்பரிய விளையாட்டுங்கிற விஷயத்தை இன்னைக்கு எத்தனை பேர் கையில் எடுத்து சொல்லிக் கொடுக்குறாங்க, யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அந்த வகையில தொடர்ந்து அவங்க 3 பேரும் இந்த விஷயத்தை செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்கள பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம கலாச்சாரம் சார்ந்த பாரம்பரியம் சார்ந்த விளையாட்டுகளை தொடர்ந்து நம் கலாச்சாரம் மோடி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், எல்லாத்துலயுமே நம்ம நம்பர் 1 வரணும். எப்படி எல்லாத்துலயுமே நம்ம நம்பர் 1 வரணும். இன்றைக்கு இந்தியாவுல பாத்தீங்கன்னா 45% பேரு இளைஞர்களா இருக்கிறாங்க. 142 கோடி ஜனத்தொகையில 45% பேர் இளைஞர்கள் மையமாக வச்சுதான் அவரு ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக. வல்லரசு நாடுனா என்ன வல்லரசு நாடு? அணுகுண்டு ராக்கெட் வச்சிருக்கிறது இல்ல, பொருளாதார வல்லரசு நாடு. என்ன நாடு? பொருளாதார வல்லரசு நாடாக மாத்தணும்னு சொல்லிட்டு மோடி இருக்கிறாரு. இங்க வந்திருக்கக்கூடிய நபர்கள்ல நான் எல்லாருமே பாக்குறேன், முதல் கட்ட வாக்காளர்களா நீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இதுல யாராவது ஓட்டு போட்டிருக்கீங்க இது வரைக்கும்? சரி, அடுத்து நான் ஓட்டு போட போறேன், அது எனக்கு வந்துருச்சுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ஓட்டு போட போறேன். உண்மையிலேயே நீங்க எல்லாம் வந்து ஒரு முதற்கட்ட வாக்காளர்கள். எதற்காக நம்ம வாக்களிக்க போறோம்? இது வரைக்கும் நம்ம வாக்களிச்சது பூரா ஜாதிக்கு ஓட்டு போட்டிருப்போம், குடும்ப ஆட்சிக்கு ஓட்டு போட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம ஓட்டு போட போறது மோடி ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார், கேரண்டி கொடுத்திருக்கிறார். நமது லட்சியம் வளர்ந்த பாரதம். எப்படி? நமது லட்சியம் வளர்ந்த பாரதம். நீங்க ஒவ்வொரு நாளும் பயிற்சி எடுக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு கண்ட்ரோலோட வர்றதுனால பயிற்சி எடுக்கிறீங்க. ஆனால் மோடி அரசியல் ரீதியாக தொடர்ந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவரு ஒரு இயக்கத்துல பயிற்சி வரும்போது 15 வருஷம், இன்னொரு இயக்கத்துல பயிற்சி வரும்போது 15 வருஷம், அரசியல்ல குஜராத் முதல்வராக வந்ததுல இருந்து ஒரு 15 வருஷம், இந்த நாட்டுக்கு பிரதமராக வந்ததுல இருந்து 10 வருஷம், இனி ஒரு 5 வருடங்கள் வந்தா 60 வருஷம். அவரோட லட்சியம், அவரோட இலக்கு என்ன அப்படின்னா, உலகில நம்பர் 1 பொருளாதார வல்லரசு நாடாக இந்தியாவை உயர்த்தணுங்கிறதுக்காக அவர் வேலை பார்க்கிறார். நடக்கக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் முதற்கட்ட வாக்காளர்களாகிய நீங்க பிஜேபி ஓட்டு போட வேண்டாம், மோடிக்கு ஓட்டு போட வேண்டாம். நம்ம நாடு பொருளாதார வல்லரசாக வரணும்னு சொல்லிட்டு லட்சியத்தோட வேலை பாருங்க. இங்க பயிற்சி பெற்ற அத்தனை மாணவர்களுக்கு நன்றியும் வாழ்த்து தெரிவித்துக்.